ரொம்ப நல்லது தம்பி எப்பண்ண வேணும் இப்ப கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன் இன்னைக்கு திங்கக்கிழமை நாலு சரியில்லை அப்ப செவ்வாய்க்கிழமை கொடு செவ்வாய் வெள்ளி தேய்க்கு நல்ல நாள் புதன் புதன்ல பொண்ணே கிடைக்காது கோழி எப்படி கிடைக்கும் ஏழன் சுக்கரம் உக்கரமா இருப்பான் சரி நீயே சொல்லுப்பா எப்ப வாங்கிக்கலாம் இந்த ஏழு நாளை தவிர எந்த நாள் வேணாலும் வாங்கின கண்டிப்பா வாங்கிக்கலாம் சரி தம்பி கண்டிப்பா வரேன் ஓனரை பார்த்து கத்துக்குங்க நீ கத்தாம போற மூளை முழுசிக்க போதே